இயேசு வந்து நமக்காக வந்தாரு. ஒரு மனுஷ ரூபத்துல வந்து நம் பாவங்களை மன்னிக்கவும் நம்ம எல்லாத்தையுமே மன்னிக்கவும் அவர் வந்தாரு. எவ்வளோ பேரு இந்த உலகத்துல எவ்வளவு தப்பு பண்றாங்க, எல்லா பாவத்தையும் மன்னிக்காக தான் அவர் வந்தாரு. கண்டிப்பா அதுக்காக தான் வந்தாரு. எவ்வளோ வியாதிகள் குணமாக்கிறாரு, கண்ணு தெரியாத கண்ணு தெரிய வச்சுக்கிறாரு, செத்து போன உயிரோடு எழுப்புகிறாரு. அப்படியாப்பட்ட தெய்வங்க அவர் இயேசு. அவரு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றாரு. இளைப்பாறுதல் என்றால் ஒரு சமாதானமான ஒரு இடங்க அது. இறந்து போனா அந்த இடத்துக்கு தான் நம்ம போவோம், இளைப்பாறுதல் இடத்திற்கு. அந்த இடத்திற்கு துன்பம் இல்லை, தொல்லைகள் இல்லை, பசியும் இல்லை, பட்டினியும் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அந்த இடத்துக்கு போகணும்தாங்க ஆசைப்படணும். நீங்க வேணா கிறிஸ்டியன்ஸ்ல எவ்வளவு பேர்கிட்ட கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க, ஆண்டவர்கிட்ட வந்தா இந்த வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல மிஞ்சி போனா ஒரு நூறு வருஷம் வாழலாம், இல்ல நூத்தி ஐம்பது வருஷம் தான் வாழ முடியும் ஒரு மனுஷன். அதுக்கு மேலலாம் வாய்ப்பே கிடையாது, வாழவும் முடியாது. ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை வேணும்னா அது இயேசு கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. அதுவும் அவர்கிட்ட வந்தா மட்டும்தான் அந்த பரலோகம் போக முடியும். அவரே சொல்லிட்டாரு, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன். அவரு தாங்க வழி, அந்த பரலோகம் போறதுக்கு வழி அவரு மட்டும்தாங்க.